படைப்பு எழுத்து உருவாக்கம் Thiruvallur Murasu ஆசிரியர் எழுத்தாளர் முருகன். வாசிப்பு குரல் வேங்கை மணவழகன் என்கிற கல்யாண சுந்தரம். அந்த காலம் 30 ஆண்டுக்கு முந்தைய காலங்களில் எங்கள் ஊரில் புதியதாக எதை கண்டாலும் பார்க்க பெரியவங்களும் சிறியவர்களும் சூழ்ந்து கொள்வாங்க. எங்கள் ஊர் மட்டும் இல்லாமல் எல்லா கிராமங்கள்லையும் அப்படி தான். கிராமங்களில் அந்த காலத்தில் கருணை இருந்தது, இரக்கம் இருந்தது, அன்பு இருந்தது, நம்பிக்கை இருந்தது, உதவும் மனப்பான்மை இருந்தது. பிச்சை எடுப்பவர்களோ அல்லது வழிப்போக்கர்களோ எங்கள் கிராமத்தில் தங்கினார்கள் என்றால் சிறுவர்களுடைய வேலை வீடு வீடாக சென்று தர்மசோறு தர்மசோறு என்று கேட்டு உணவு வாங்கி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதில் முக்கிய பங்கு அண்ணன்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நாங்கள்லாம் 10 வயசு இருக்கோம். சிறியவர்கள் என்பதால் அவர்களுடன் பின்தொடர்ந்து செல்வோம். கோடாங்கி, நரிக்குறவர், பாம்பாட்டி, குரங்கு வித்துக்காரன், பூம்பு மாட்டுக்காரன் என ஒருவரையும் விட்டு வைப்பதில்லை. நாங்கள் கூடவே பின்தொடர்ந்து திரிவோம். ஊரை சுற்றி விட்டு அவர்கள் ஊரை விட்டு போகும் வரை பின்னாலேயே திரிவோம். அவர்கள் கோவிலை கடந்து ஊர் எல்லை வரைக்கும் பின்தொடர்ந்து வழி அனுப்பிவிட்டு தான் திரும்புவோம். அப்படியான காலத்தில் ஒரு நாள் அனுமன்சாமி ஊருக்கு வந்திருந்தது. பெரிய வாளுடனும் உயரமான தோற்றத்தில் ஒரு கையில் கதாயம், மறு கையில் வாளை சுருட்டி பிடித்து கொண்டு தோளில் ஒரு ஜோல்னா பையை மாட்டிக்கொண்டு காசு கொடுப்பவர்களுக்கும் தானியம் பையில் போடுறவங்களுக்கும் வரம் கொடுத்தவாறு கையசைத்து கையசைத்து ஒவ்வொரு வீடாக சென்று கொண்டிருந்தது அனுமன் சாமி. எங்களில் ஒருத்தன் சொல்கிறான், டேய் இந்த சாமி திக்ககாங்கணத்திலிருந்து வந்திருக்கும்டா. இன்னொருவன் சொல்கிறான், இல்லைடா வானத்திலிருந்து வந்திருக்கும்டா என்று பேசிக்கொண்டே நாங்கள்லாம் பின்தொடர்ந்தே போய் கொண்டிருந்தோம். அனுமன் சாமி ஊருக்கெல்லாம் வரம் கொடுத்துட்டு பெருமாள் கோயிலை கடந்து சென்றதும் அனைவரும் அவர்களது வீடுகளுக்கு சென்று விட்டார்கள். எனக்கு ஒரு ஆசை, இந்த சாமி எங்கே போய் மறைகிறது என பார்த்து விட வேண்டியது என்று அனுமன் சாமியை பின்தொடர்ந்தேன். பெருமாள் கோவிலை கடந்து மாரியம்மன் கோவில், விநாயகர் கோவில், பள்ளிக்கூடம் அனைத்தையும் கடந்து செம்மண் சாலையை கடந்து கழனி வரப்பின் மேலே நடந்து மேட்டு காலனி திசை இருக்கிற ஓடையை நோக்கி அனுமன் சாமி போய்கிட்டு இருந்தது. நானும் அந்த சாமிக்கு தெரியாமல் தூரமாக பின்தொடர்ந்து கொண்டே இருந்தேன். ஓடைக்கு முன்பாக ஒரு கடலை பால செடியின் மறைவில் நின்று முன்புறமும் மற்றும் இரண்டு பக்கமும் பார்த்த சாமி நான் வரும் பின்புற திசையை பார்க்கல. நிதானமாக நின்று பீடி ஒன்றை வாயில் வைத்து கொளுத்தி கொண்டு உச்சா போனது.
அதை பார்த்தது நான் ஏமாந்து போனேன். ஏய், இது சாமி இல்லை, நம்மளை மாதிரி மனுஷன்தான் என அறிந்து அதிர்ச்சி அடைந்தேன். ஏமாந்து போனதை சக நண்பர்களிடம் இது சாமி இல்லடா, நம்மளை மாதிரி மனுஷன்டா என்று சொன்னபோது யாருமே நம்ப மறுத்துட்டாங்க. இவன் தாண்டா பொய் சொல்கிறான், சாமி இவன் கண்ணுக்கே தெரியாமல் மறைஞ்சு போயிட்டு இருக்கும்டா என்று சொல்லி கேலி செய்து சிரித்தார்கள். அப்போது எனக்கு ஆத்திரமும் கோபமும் பீறிட்டது. அதனை இன்றைக்கி நினைக்கும் போது கூட எனக்கு சிரிப்பு தான் வருது. என் குழந்தைகள், அப்பா கதை சொல்லுப்பா, உங்கள் வாழ்க்கையில் ஏதானும் நடந்ததை கதை சொல்லுப்பா, ஒரு கதையை சொல்லுப்பா என்று கேட்கும்போதெல்லாம் இந்த கதையை சொல்கிறேன். குழந்தைகள் தன் பிஞ்சு விரல்களால் வாயை மூடிக்கொண்டு சிரித்து சிரித்து ரசித்தார்கள்.